அறன் வலியுறுத்தல் குறள் 35.
அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்.
அறம் என்பது மனத்தின்கண் மாசு அற்று இருப்பது என்று 34வது குறளிலே சொன்ன வள்ளுவனார் 35வது குறளில் மனமாசுகள் எவையவை என்பதை நான்கினுள் அடக்குகிறார். பிறருடைய திறமையை முன்னேற்றத்தை கண்டு பொறுக்கமாட்டாத பொறாமையாகிய அழுக்காறு, எதைக் கண்டாலும் அதை தனதாக்கிக் கொள்ள எழும் பேராசை எனும் அவா, எச்செயல் கண்டாலும் எரிச்சலுற்று ஆத்திரமடைந்து அறிவிழக்கும் கோபமாகிய சினம், தன்னலம் மட்டுமே கொண்டு பிறர் நலம் மறந்து பேசும் கடுஞ்சொல்லாகிய இன்னாச்சொல் ஆகிய நான்கும் ஒவ்வொருவரும் தன்னிடமிருந்து அகற்ற வேண்டிய மனமாசுகள் என்கிறார். பாசிபடிந்த குளம் தெளிவற்று இருப்பது போன்றே மனமாசுகள் நிறைந்தவரும் எப்போதும் குழப்ப நிலையிலேயே இருப்பர். இந்நிலையில் இவர்கள் செய்ய விழையும் நற்செயல்கள் அறம் ஆகா, பகட்டே ஆகும். ஆகவே அறத்துடன் வாழ நினைப்பவர்கள் இந்நான்கையும் விலக்கிட வேண்டும். ஆம், அறமாகிய ஒளி நம்மை ஆட்கொள்ள வேண்டுமானால் நம்மிடமிருந்து அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் இவை நான்குமாகிய இருளை நாம் விலக்க வேண்டும் என்பதே வள்ளுவனார் கூற்று.